கர்த்தர் நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தர் நாட்களில் தேவனுடைய வார்த்தை கொடுக்கும்படியாக கர்த்தருடைய பெரிய கிருபைக்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலேயும் தேவன் தானியேலை குறித்து பேச ஆண்டவர் இந்த நாட்களில் கிருபை கொடுத்து வருகிறார். தானியேலை குறித்து பார்க்கும்போது தானியேல் வந்து ஜெபிக்கிற ஒரு மகன். அந்த ஜெபிக்கிறவர் வந்து சரியாக கரெக்டாக 3 நேரம் என்ன செய்வார், ஜெபம் பண்ணுவார். அவர் எந்த பிரச்சனையும் விடாமல் அவர் வந்து தானியேலை நம்ம பார்க்கும்போது அந்த ஜெபத்தில் வந்து ஒரு உறுதியான ஒரு மனிதன். அதனால தானியேலை வந்து ஆண்டவர் வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கரெக்ட் பண்ணியிருந்தார். அப்போ ஜெபிக்கிற பிள்ளைகளை கண்டிப்பாக ஆண்டவர் உயர்த்துவார். பார்த்துக்கோங்க. நாட்களே ஆண்டவருடைய கிருபையினால பார்க்கவும் ராஜ்யம் அந்த தரியு ராஜா பார்க்கிற ராஜ்யம் முழு 1ஆம் வசனம் 6ஆம் அதிகாரம் 1, ராஜ்யம் முழுவதையும் ஆளும்படிக்கு தன் ராஜ்யத்தின் மேல் 120 தேசாதிபதிகளை அவன் நியமித்திருந்தான். ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகள் கணக்கு ஒப்புவிக்கிறதுக்காக அவர்களுக்கு மேலாக 3 பிரதானிகளை வச்சுருந்தாங்க. அந்த 3 பிரதானிகளில் ஒருவர் தான் தானியேலு. அந்த தானியேல் வந்து என்ன சொன்னால், ராஜ்யம் முழுவதுக்கும் அதிகாரியாக வைக்கணும்னு சொல்லி தரியு ராஜா ஆசைப்பட்டிருந்தார். என்று அவர் வந்து வசனத்தை சொல்லும்போது பார்த்தா அவர் விசேஷ ஞானம் உள்ள ஒரு மகனாய் காணப்பட்டார். அதனால் அந்த தேசத்துக்கு ஒரு அதிகாரியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டார். பார்த்தீங்கன்னா 3ஆம் வசனத்தில், இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாக இருந்தான். தானியேலுக்குள் விசேஷ ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்திருந்தான் அப்படின்னு வேதத்தில் பார்க்குறோம். அந்த உயர்வு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெபிக்கிற ஒரு மகன். அந்த ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு எப்படினாலும் நம்மளுக்கு ஒரு உயர்வு நினச்சிது வச்சிருக்கிறார் ஆண்டவர். அது யோபுல பார்க்குறோம், தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. அப்போ ஆண்டவர் எல்லாத்துக்குமே ஒரு உயர்வு வச்சிருக்கிறாரு. அந்த உயர்வு அந்தந்த நாளையில் வந்து யாரும் தடுக்க முடியாது. ஆண்டவர் கரெக்ட் பண்ணிடுவார், உயர்த்திடுவார். அப்போ இப்படி இருக்கும்போது அந்த அரண்மனையில் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இவர் மேலே ஒரு பெரிய பொறாமை. இவன் வந்து நமக்கு பின்னாலே வந்திருக்கலாம், முன்னாலே வந்திருக்கலாம் வேலைக்கு. ஆனால் இவனை வந்து இவன் மேலே தான் அந்த ராஜா என்ன கவனம் வச்சுருக்கிறாரு, இந்த இவ்வளோ இந்த ராஜ்யத்துக்கு முழுவதுக்கும் அதிகாரியாக வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி அதில் இருக்கிற மக்கள் என்ன செய்கிறாங்க, பொறாமை கொள்கிறாங்க. அப்போ இந்த 4ஆம் வசனத்துல பார்த்தோம்னா, அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தை என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. குற்றத்தை கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மை உள்ளவனாக இருந்தபடியால் அவன் மேல் குற்றம் சுமத்த யாதொரு குறையும் காணப்படவில்லை. அவன் மேலே குற்றம் சுமத்த முடியலை.
அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எப்படியாவது இவன் வந்து இந்த அதிகாரி ஆக்கக்கூடாது, இவனை குற்றம் சுமத்தி இந்த இடத்த விட்டு என்ன செய்யணும், அவனை நவுட்டணும் அப்படின்னு தான் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, அவனுக்கு மேலே ஒரு பொறாமை. அந்த பொறாமையில் அவங்க இருக்கும்போது அப்போ ராஜா வந்து என்ன சொன்னான்னு கேட்பாங்களா? கேட்பாங்க. அப்போ வந்து ராஜா வந்து மக்கள் என்ன சொல்கிறாங்க, மந்திரி என்ன சொல்கிறாங்களா, அவங்க முக்கியமான ஆட்களை வச்சுருப்பாங்க, அவங்க என்ன சொன்னாலும் அந்த ராஜா கேட்பாங்க. அப்போ இவங்க எல்லாரும் குற்றம் சுமத்தும்படியாக என்ன செய்கிறாங்க, தேடி வர்றாங்க. இந்த குற்றம் சுமத்துறதுல அவனை வந்து குற்றம் சுமத்துறதுக்கு ஒரு குற்றமும் என்ன செய்யலை, கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிக்க முடியலன்னு அவங்க போடுற திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் வசனத்தில் அந்த 7ஆம் வசனத்தை வாங்க, எவனாகிலும் 30 நாள் அளவும் ராஜாவை தான் வணங்கணும், வேறு எந்த தெய்வத்தை யாரும் என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆலோசனை பண்ணுறாங்க. 30 எங்கடா இவன் தெய்வத்துக்கு முழங்கால் போட்டு முழங்கால் போட்டு இவன் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றான், கடைசி இந்த ராஜ்யம் முழுவதுக்கும் அதிகாரி ஆக்கணும்னு சொல்லி அந்த ராஜா நினச்சிருக்கிறாரு. அதனால் தானியேல் உயர்த்தப்படக்கூடாதுன்னா இந்த ஜெபத்தை தடுக்கணும்னு சொல்லி அவங்க முயற்சி எடுக்காங்க. அப்போ கர்த்தருடைய பிள்ளைங்களாகிய நீங்களும் நானும் ஜெபிக்கிற பிள்ளைங்களாக இருப்போமானால், இந்த ஜெபத்தில் நம்ம உறுதியாக நிற்போமானால், அந்த ஜெபத்துக்கு தடைகளை பிசாசு கொண்டு வருவான். அந்த எப்படியாவது பொறாமப்பட்ட மக்கள் சுற்றி இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து பொறாமப்படுற மக்கள் இருக்க மாட்டாங்க. நான் யாருக்குமே எந்த துரோகம் பண்ணலை, நான் ரொம்ப நல்ல, நான் கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி முடியாது. ஏன்னா சுற்றி நம்ம வந்து யார் காரியத்துக்கும் போகவே மாட்டோம், யார் பேச்சும் நம்ம பேச போகிறதும் கிடையாது. யார் நம்ம பாட்டுக்கு ஆண்டவர் வச்சு நன்மை செய்வான் செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்போம். ஆனால் பொறாமை பிடிச்ச மக்கள் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை சுற்றி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம காதில் விழுந்து நம்மளை புண்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை வேதனைப்படுத்துவாங்க. அதான் இப்போ இந்த காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆண்டவருக்குன்னு ஓடுற பிள்ளைகளை தடுத்து நிறுத்தி கீழே மூஞ்சி பூரா தள்ளி போட்டு மேலே ஏறி போகிற ஒரு குரூப்பு தான் இப்போ இருக்குது. அதனால் அன்புடைய பிள்ளைகள் பாருங்கள், அவங்க வந்து அந்த உயர்வை பெற்றுக்கொள்ளக்கூடாது, மேலே போகிற உயர்வை பெற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி சுற்றிலும் போறாம பிடிச்ச மக்கள். அதே மாதிரி தான் பிசாசும் தேவனுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு அவனுக்கு தெரியும். அதனால அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி அவன் என்ன செய்யறான்னா, தடைப்படுத்துறதுக்கு ராஜா 30 நாள் வரைக்கும் ராஜாவை தான் வணங்கணும், வேற யாரையும் என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மக்களே என்ன செய்கிறாங்க, ராஜாட்ட போய் பேசுகிறாங்க. ராஜாவே இந்த ராஜ்யத்தில் என்ன செய்து பாருங்க, 7ஆம் வசனம் வாசிங்க. 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இது விண்ணப்பம் பண்ணி யாது அவன் எவனாகிலும் 30 நாள் வரை ராஜாவாகி உம்மை தவிர எந்த தேவனாகிலும் மனுஷனையாகிலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கக்கெபியில் என்ன செய்யக்கூடணும், போடணும். ராஜா கட்டளை பிறப்பித்து உறுதியான தாக்கீது செய்ய வேண்டும் என்று ராஜ்யத்தினுடைய எல்லா பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் பிரபுகளுக்கும் மந்திரிமார்களுக்கும் தலைவர்களுக்கும் ஆலோசனை பண்ணி கொண்டிருந்தார்கள். 30 நாள் வரைக்கும் ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே இருக்கிற ராஜாக்கள், அங்கே இருக்கிற பிரதானிகள், அங்கே இருக்கிற தேசாதிபதிகள், அங்கே இருக்கிற பிரபுகள், அங்கே இருக்கிற மந்திரிமார்கள் எல்லாரும் அந்த ராஜ்யத்துக்குள்ளே இருந்து அவ்வளோ பேருமே அவ்வளோ பேரும் கூட்டம் கூட்டிட்டாங்க. இவனுக்கு விரோதமாக போகிறாங்க, எங்கள்கிட்ட தனி மனிதன் நிற்கான். ஜெபிக்கிற மக்கள் மத்தியில் யாருமே சேர விட மாட்டான் பிசாசு. பிரித்து தான் கொண்டு போய் இருப்பான். பிரிக்கணும் பிரிக்கணும் பிரிக்கணும், அவங்கள பற்றி எப்படியாவது குறை சொல்லி அவங்ககிட்ட இருக்கிறவங்களையும் பிரித்து கொண்டு போயிடணும். அப்படிதான் அவங்களோட திட்டம். அதே மாதிரி தான் இங்கே தானியேல் அந்த அரண்மனைக்குள்ளே இந்த அவ்வளோ பேருமே எத்தனை பேர் நீங்கள் பாருங்கள், ராஜ்யத்தினுடைய எல்லா பிரதானிகளும் தேசாதிபதிகளும் பிரபுகளும் மந்திரிமார்களும் தலைவர்களும் ஆலோசனை பண்ணி கொண்டு இருந்தாங்க. அப்படியே ஆலோசனை பண்ணி கொண்டு ஆதலால் இப்போது ராஜாவே மேதியருக்கும் பெர்சியருக்கும் இருக்கிற மாறாத பிரமாணத்தின்படியே அந்த தாக்கீது மாற்றப்படாதபடிக்கு நீர் அதை கட்டளையிட்டு அதற்கு கையெழுத்து வைக்க வேண்டும் என்றார்கள். அப்படியே ராஜாவை தரிவு அந்த கட்டளை பத்திரத்துக்கு கையெழுத்து போட்டான். 30 நாள் வரைக்கும் வேறு எந்த தெய்வத்தையும் வணங்கக்கூடாது, ராஜாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லி கட்டளை பத்திரத்தில் கையெழுத்து போட்டு வாங்கியாச்சு. ஆனால் அப்படி போடும்போது அந்த காரியத்தில் கேள்விப்பட்ட போதிலும் தானியேல் வந்து அந்த போராட்டத்தின் மத்தியிலையும் முழங்கால் போட்டு ஜெபிக்க ஆரம்பித்தான். ஹல்லேலூயா. எந்த தெய்வத்தையும் வணங்கக்கூடாது கட்டளை வந்துட்டு, எந்த தெய்வத்திற்கும் அந்த தெய்வத்துக்கு முன்னால் போய் நீங்கள் என்ன செய்ய நிற்கக்கூடாது, ராஜா தான் 30 நாள் அளவும் அப்படின்னு அப்படி ராஜாவுக்கு மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவில் விசுவாசம் கொண்டு வந்து இறக்குறான் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக. அப்போ இப்படி தானியேல் பார்க்க தானியேல் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஜெபிக்காமல் இருக்க என்ன செய்ய முடியாது. கதவை பூட்டினாரு, எருசலேம் வாசலுக்கு ஜன்னலை திறந்தாரு, நேரே எருசலேமை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனால் இந்த குற்றம் போட்டி போகிறாங்க பிடிச்ச ஜனங்களுக்கு இருக்கவங்க, அது வந்து நம்ம சும்மாவே நின்னாலும் சும்மா அப்படி போனாலும் அதை ஒரு குற்றமாக தான் பேசுங்க. நம்ம என்ன நமக்கு எதுவுமே கண்டுக்கிடாம போனாலும் அதையும் குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். என்கிட்ட பேச மாட்டாங்க, அப்படி அவங்க இப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, யாரு கதைக்கு நான் போக மாட்டேன்னு சொல்லி ஜெபிக்கிற பிள்ளைகள் விலகி போனாலும் பிசாசு விட மாட்டான். வம்பு இழுத்து அவங்கள போட்டு பிக்கணும்னு தான் நினைப்பான். அதான் பிசாசு, அதான் பொறாம பிடிச்ச மக்கள். அந்த மக்களுக்கு மத்தியில் தான் தானியேல் வந்து இருக்கான், தனியாக நின்று சாதிக்கிறான். தானியேல் எப்படி பண்ணிட்டு என்ன கர்த்தர் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த தைரியத்தை கர்த்தர் கொடுப்பார். ஆண்டவர் சொன்னார், நீ சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன் பாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார் ஆண்டவர். இந்த மக்கள் வார வரத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். அவங்க வந்து ஆண்டவர் நினச்ச காரியம் வந்து தடைப்படாது. இவ்வளோ பொறாம பிடிச்ச மக்கள் வந்து ஜெபிக்கிறத கூட போய் என்ன செஞ்சாங்க, ராஜாட்ட போய் உண்மை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது சொல்லியும் இந்த தானியேல் வந்து கதவை பூட்டிட்டு 3 வேளையும் தவறாமல் ஜெபம் பண்ணுறான்னு போய் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
அந்த சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் பண்ணி செய்கிறதை கண்டார்கள். அவர் ராஜா எந்த மனுஷனை ஆகிலும் 30 நாள் அளவும் நான் நினச்சிக்க மாட்டேன். 12ஆம் வசனத்தில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனை ஆகிலும் மனுஷனை ஆகிலும் நோக்கி யாதொரு காரியத்தையும் குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்க கெபியில் என்ன செய்யும் போடப்பட வேண்டும் என்று பத்திரம் போட்டிருக்கு, கையெழுத்து போட்டாச்சு, முத்திரை போட்டாச்சு. தானியேல் சிங்க கெபிக்குள்ள போக போகிறான், முடிஞ்சுது, சாப்டர் முடிஞ்சுது அப்படின்னு எல்லாத்துக்கும் சந்தோஷம், முடிஞ்சுது சாப்டர் முடிஞ்சிச்சின்னு சொல்லி. ஆனால் இது என்ன செஞ்சுக்கிட்டாங்கன்னா அமைதியாகவே தான் இருக்கான். அப்பொழுது அவர்கள் ராஜாவை நோக்கி சிறைப்பட்ட பின்பு யூதேயா தேசத்து புத்திரன் தானியேல் என்பவன் உம்மையும் நீ கையெழுத்து வைத்து கொடுத்த கட்டளையையும் மதியாமல் தினம் 3 வேளை தான் பண்ணும் விண்ணப்பத்தை பண்ணினான் என்றார்கள். ராஜா இந்த வார்த்தைகளை கேட்டபோது தன்னை மிகவும் சஞ்சலப்பட்டு, என்ற தானியேலை வந்து தரியு ராஜாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் விசேஷ ஆவி பெற்றவன், அவன் எது செஞ்சாலும் ஞானமாக கரெக்டாக செய்கிறான். அப்போ இந்த ராஜ்யத்துக்கு அவனை தலைவன் ஆக்கணும், ஒரு அதிபதி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ராஜ்யம் முழுவதுக்கும் ஒரு அதிகாரி ஆக்கணும்னு சொல்லி ராஜா ஆசைப்பட்டிருந்தார். அவன் மேலே அளவில்லாமல் அன்பு ஒருத்தர் மேலே இருந்தால் தான் அவங்க அந்த பதவிக்கு கொண்டு போக முடியும். ஆமாம், ஏனதானங்கிறவங்க மேலெல்லாம் அந்த அன்பு வராது. அவங்க அந்த வேலையில் எவ்வளோ கவனமாக இருப்பாங்க, வேலையில் எவ்வளோ உண்மையாக இருப்பாங்கங்கிறவங்களை பார்த்தாங்கன்னா ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்து என்ன செய்வாங்க, உயர்த்த தான் ஆசைப்படுவாங்க. அந்த ராஜா அப்படி தான் நினச்சிருந்தார். ஆனால் அந்த மக்கள் பூரா என்ன செஞ்சுட்டாங்க, குற்றத்தை சொல்லி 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 அந்த ராஜா அந்த சிங்கக்கபியில் போடுற சூழ்நிலைக்கு அவங்க கொண்டு வந்ததுனால இந்த ராஜா மிகவும் என்ன செய்கிறாரா கவலைப்படுறாரு, மிகவும் சஞ்சலப்பட்டு. 14ஆம் வசனம், மிகவும் சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படிக்கு அவன் பேரில் தன் மனதை வைத்து அவனை தப்புவிக்கிறதுக்காக சூரியன் அஸ்தமிக்கு மட்டும் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். இரவு முழுவதும் பிரயாசம். அப்பொழுது அந்த மனுஷன் ராஜாவிடத்தில் கூட்டமாய் வந்து ராஜா கட்டளையிட்ட எந்த தாக்கீது என்பது மேதியருக்கும் பெர்சியருக்கும் பிரமாணமாய் இருக்கிற அறிவிக்கிறாக என்றார். அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, சிங்க கெபியில் போட்டாங்க. சிங்க கெபியில் கொண்டு என்ன செஞ்சாச்சு, போட்டாச்சு. அந்த ராஜா தானியேலை நோக்கி சொல்கிறாரு, இந்த 16ஆம் வசனத்தில் தானியேலை நோக்கி என்ன சொல்கிறாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிறவன் தேவன் உன்னை தப்புவிப்பார். அந்த ராஜா சொல்கிறார். அவன் ஆண்டவர் அறியாத மனிதன் தான். அவன் ஆண்டவர் அறியாத மனிதன் தான். ஜெபிக்கிற அந்த பிள்ளை மேலே அவன் அவ்வளோ அன்பு வச்சுருக்கான். எப்படின்னா ராஜாவை அறிஞ்சவன் வந்து இல்லை தேவனை தான், அவர் ஜீவனுள்ள தேவனை அவரை தான் வணங்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இவர் ஆண்டவர் அறியாத மனிதனாக இருக்கிறனால தான் 30 நாள் கூட ராஜாவை வணங்கணும்னு சொல்லி அவர் மக்கள்லாம் சொன்னோன்னே அவருக்கு சரின்னு சொல்லி ஜாயின் பண்ணிட்டார். ஆனாலும் ஒரு வார்த்தை சொல்கிறார், சிங்கக்கபியில் கொண்டு போடும்போது சொல்கிறாரு, நீ இடைவிடாமல் இருக்கிற ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார்.
அவர் சொல்றார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்பு வைப்பார். அந்த விசுவாசத்தை பாருங்க, ஆண்டவர் அறியாமல் இருந்தால் கூட விசுவாசம், உன் தேவன் உன்னை கண்டிப்பாக தப்பு வைப்பார்னு. ஏண்டா அவன் அவ்வளோத்துக்குள்ள ஆண்டவருக்கு முன்பாக உண்மையாக இருந்திருக்கான், அவ்வளோத்துக்குள்ள இந்த ராஜாவுக்கு உண்மையாக இருந்திருக்கான். அவங்க மக்கள்லாம் போகிறான் முடிச்சு போட்டி போட்டு ஏதாவது சொல்லும்போது கூட அது ராஜா காதில் கேட்டு கேட்காம தான் இருந்திருப்பாருங்கடா. இந்த தானியேல் நடக்கையை அவர் பார்க்குறாரு. தானியேலோடைய நடவடிக்கை, தானியேலுடைய பேச்சு, தானியேல் செய்கிற காரியங்கள் எல்லாத்தையும் இந்த ராஜா பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. அதனால என்ன பண்ண முடியல, அவனை குற்றம் சாட்ட முடியல இந்த ராஜாவால். ஆனால் சிங்க கபியில் கொண்டு போட்டாச்சு. சிங்க கபியில் கொண்டு போட்டோன்னே ராஜா பாருங்க, ஒரு கல் கபியின் வாசல் மேல் கொண்டு வைக்கப்பட்ட போது தானியேலை பற்றிய தீர்மானம் மாற்றப்படாதபடிக்கு நீர் தன் மோதிரத்தினால், தன் பிரபுக்களின் மோதிரத்தினால் அதன் மேல் என்ன செஞ்சாங்க, முத்திரையும் போட்டாங்க. சிங்க கபியில் ராஜா தானியேல் இருக்கிறார். பின்பு ராஜா தன் அரண்மனைக்கு போய் ராமுழுவதும் என்ன செஞ்சாராம், தூங்கவே இல்லையா. ஒரு வாத்தியத்தை, கீத வாத்தியத்தை எடுத்து ராமுழுவதும் அவர் வந்து அப்படியே வாத்தியத்தை வாத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவருக்கு நித்திரை வரவே மாட்டேன்ட்டு. காலையில் எப்போ காலையில் விடியும்னு சொல்லி இந்த ராஜா பார்க்குறார். காலமே 19ஆம் வசனம், காலமே கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்திருந்து சிங்க கபி கிணச்சிறாரு, தீவிரமாக போகிறார். ராமுழுவதும் நினச்சிருப்பார், இருதயம் போட்டு போராடி இருக்கும். தானியேல் எப்படி உள்ளே இருக்கானோ தெரியலையே தெரியலையேன்னு சொல்லி ஒரு மனிதனுக்கு ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனிதன் மேலே ஒரு புறஜாதியன் வந்து அவ்வளோ கவலைப்படுறான், அவ்வளோ வேதனைப்படுறான். கண்ணீர் வடிக்க ராமுழுவதும் தூக்கத்தை அவன் வரவழைக்கலை. ஐயோ எனக்கு தூக்கம் வரலையே, எனக்கு இப்படி தானியேலை நினச்சிக்கிட்டே இருக்கேனே, எங்கேயாச்சும் சொல்கிற மாதிரி தூங்கிடுவான்னு கூட அவன் நினைக்கலை. ராம் முழுவதும் முழிச்சுக்கிட்டு காலமே கிழக்கு வெளுக்கும் போது எழும்பி என்ன செஞ்சுட்டான், சிங்ககபிக்குள்ள பக்கத்தில் போயிட்டான். சிங்ககபி பக்கத்தில் போயிட்டான். பார்த்துட்டு அந்த ராஜா சிங்ககபிக்கு தீவிரமாய் போனான். போய் ராஜா கபியின் கிட்ட வந்து போது துயர சத்தமாய் பாரத்தோடு வேதனையோடு கண்ணீரோடு போய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா என்று தானியேலை கேட்கும்போது அங்கே ஒரு பெரிய குரல் வருது பாருங்க. ராஜாவுக்கு அப்படி தூக்கி வாங்கியிருக்கும். இப்போ தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவை வாய் என்ன செஞ்சார், கட்டி போட்டார். அதேவென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவையாக உமக்கு முன்பாக நான் நீதிகேடு செய்ததில்லை. ஒரு ஜெபிக்கிற மனுஷன் இப்படி தான் இருக்கணும், உண்மையாக தான் இருக்கணும். ஜெபிக்கிற மனுஷன் வந்து எந்த நீதி கேடும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்க மேலே அநேக பழி விழும். அவங்க மேலே அதாவது நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகமாக இருக்குமா. ஆனால் அவங்க எல்லாவற்றிலும் நின்று ஆண்டவர் விடுவிப்பாராம். என்ன தூக்கி அவங்க மேலே தலைமையில தான் போடுவாங்க அவ்வளோத்தையும்.
பாருங்க, ஆண்டவர் இதை என்ன செய்றார்? பார்ப்பார். ஆண்டவர் பார்ப்பார். இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. என் பிள்ளைக்கு முன்னால் நான் இருக்கேன், என் பிள்ளைக்கு விடுதலை பண்ணுவேன் நான். நீ வாட்டுக்கு கலைங்க, உங்களுக்கு வரப்போத காரியத்தை நீங்கள் பின்னால் யோசிப்பீங்க, பின்னால் கதறுவீங்க, ஆனால் அது உங்களுக்கு விடுதலை கிடைக்காதுன்னு ஆண்டவர் சொல்கிற அந்த காரியத்தில் சிங்க கெபியினை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளில் வாயை கட்டி போட்டார். அது என்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாக நான் நீதிகேடு செய்ததில்லை அப்படின்னு சொல்லி அந்த ராஜா தானியேல் சொல்கிறார். அப்போது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து என்ன செஞ்சான்? தூக்கிவிட பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படல. தேவனுடைய தான் விசுவாசமாக இருந்தான். என்ன போராட்டம் வந்தாலும் தான், என்ன பாடுகள் வந்தாலும் தான், என்ன துயரங்கள் வந்தாலும் தான், என்ன கண்ணீர் வந்தாலும் தான், எவ்வளோ வேதனை வந்தாலும் தான், நான் ஜெபத்தில் உறுதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த தானியேல் முடிவு பண்ணியிருந்திருந்தார். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு எத்தனை பிரச்சனை போராட்டங்கள் வந்தாலும் அதை நீங்கள் என்ன செய்யுங்க, பெருசாக எடுக்கவே செய்யாதீங்க, பெருசாக எடுக்கவே செய்யுங்க. ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய வெற்றி இருக்குது. ஆண்டவர் வைப்பார். ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு பெரிய வெற்றி. நான் அடிக்கடி சொல்லுவேன் எங்கள் மீட்டிங்கில், ஜெபிக்கிற நீங்கள் எது எதுக்கு ஜெபிக்கிறீங்களோ ஒவ்வொரு ஜெபிக்கிறதுக்கும் அது அதுக்குன்னு கூலி ஆண்டவர் வச்சுருப்பார், கரெக்ட் பண்ணி வச்சுருப்பார், எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து தருவார், உயர்த்துவார். ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, கீழே இருக்க மாட்டாங்க. கர்த்தர் ஜெபிக்கிற பிள்ளைகளை மேலும் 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 கர்த்தர் உயர்த்துவார். அல்லேலூயா. ஜெபிக்கிற பிள்ளைகளை மேலும் மேலும் உயர்த்துவார். ஆனால் ஜெபிக்கிறதுக்கு தடை வரும், பயங்கரமான தடைகள் வரும். ஜெபிக்க விட்டவே மாட்டான். நான் சில புதுசாக வந்தாங்கன்னா ஜெபிக்க உட்காரும் போது தான் நிறைய தெரிஞ்சவங்களாம் வருவாங்க ஊழியக்காரங்க. எப்பவுமே எங்களுக்கு ஜெபம் பண்ண வந்தாச்சுன்னா டக்கு டக்குன்னு கதை தட்டிக்கிட்டே இருப்பாங்க. நான் நல்லா ரைடும் விட்டுருவேன் நல்லா. அவங்க அப்புறம் அவங்க சிரிச்சுக்கிட்டு நின்று சிரித்து வந்துட்டு காணிக்கை வாங்கிட்டு போவாங்க. நான் சொல்லுவேன், இந்த டயத்தில் ஜெபம் பண்ணுற டைம் நீங்கள் வராதிங்கன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த டயத்துக்கு வருவாங்க. ஓ சரி அம்மா கஸ்தூரிக்கா தானே அப்படின்ட்டு திரும்பி என்ன செய்ய, ஒரு ஊழியத்துக்குன்னு வராங்க. அவங்க எனக்கு ஓயாமல் அலைய வைக்க எனக்கு முடியாது, பாவம் எனக்கு கஷ்டமாக தெரியும். அதனால் வந்து அவங்களை இருந்தேன். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு அநேக தடைகள் வரும், அநேக குற்றச்சாட்டுகள் வரும். செய்யாதது கூட செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு கிடப்பாங்க அவங்களுக்கு நேரம் போகாமல். ஆனால் என்ன அது அது என்ன அவங்களுக்கு பார்த்தா அதை நினச்சா சிரிப்பாக தான் வரும் நமக்கு. சரி என்ன தான் நடக்கு பார்க்கணுன்னு உட்காந்துக்கிட வேண்டியதான், பார்க்க வேண்டியதான். அது பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு காரியம். அந்த தானியேலை வந்து அப்படி ஒரு சிங்க கபியில் கொண்டு தூக்கி போடுறாங்க. அப்போ எவ்வளோ வெறி பிடிச்சவங்களா இருப்பாங்க. ஆனாலும் அந்த தானியேலின் தேவன் யாருங்கிறது மக்களுக்கு தெரியல. அவர் சிங்கங்களின் வாயை தூதுன்னு அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். என் பிள்ளை உள்ளே வாரான் அப்படின்ட்டு. அவன் தெரியும் சிங்க கபியில் போக போகிறான் தானியேலும் தெரியும். அதுக்கு முன்னாடி ஆண்டவர் எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்பார், எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்பார். இந்த அதனால் பாருங்க, அப்புறம் ஆண்டவர் அங்கேருந்து என்ன செஞ்சார்? காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தார். வெளியே கொண்டு வந்து தானியேல் என்ன செஞ்சார்? ஆண்டவர் ஆசீர்வதிச்சார்னு வேதத்தில் பார்க்குறோம். ஆனால் இவங்க மேலே யார் யாரெல்லாம் பொறாமப்பட்டாங்களோ, யார் யாரெல்லாம் இவங்களுக்கு விரோதமாக எழும்புனாங்களோ, யாரெல்லாம் குற்றம் சாட்டினாங்களோ, இவங்க செத்துடணும், இவங்க உயிரோடு இருக்கக்கூடாது, எவ்வளோ முடிவு பண்ணியிருந்தாங்களோ, இவங்களை அசிங்கப்படுத்திடணும் அப்படின்னு அவங்களையும் அவங்க மனைவி பிள்ளைகள் எல்லாத்தையும் இந்த சிங்கக்கபியில் போட்டாங்கன்னு போட்டிருக்கு பைபிளில். தானியேலில் 6ஆம் அதிகாரத்தில் அவங்க மனைவி பிள்ளைகள் எல்லாத்தையும் செய்தது அவங்க புருஷன்மார் தான் செஞ்சாங்க தப்பு. அந்தந்த வேலை வேலை செஞ்சவங்க தான் செஞ்சாங்க. ஆனால் சிங்ககபியில் போட்டது வந்து அப்படியே அவங்க பிள்ளைங்கள் மனைவிமார்கள் எல்லாத்தையும் சிங்ககபியில் தூக்கி கொண்டு போட்டாங்கன்னு போட்டிருக்கு. 24ஆம் வசனம், தானியேலின் மேல் குற்றஞ்சாட்டின மனுஷரையோ வென்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளெல்லாம் நொறுக்கி போட்டது. அந்த அதான் சொல்லுவாங்க, தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான்னு சொன்ன மாதிரி அவன் என்னென்ன செய்கிறானோ அவன் செய்கிற தப்பு அவனுக்கு தான் போகும். அதனால் பாருங்க, கீழே அந்த தானியேல அவன் தேவனுடைய பிள்ளை, அவன் எந்த குற்றமும் செய்யலை, அவனுக்கு எந்த சேதம் வரல. ஆண்டவர் அழகாக பாதுகாப்போடு வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டார். எந்த ராஜ்யத்தை அந்த ராஜ்யத்தை ஆளும்படி கர்த்தர் முன்குறிச்சிருந்தாரோ அந்த ராஜ்யத்தை அவன் ஆண்டான். ஹல்லேலூயா. 25ஆம் வசனம் போட்டிருக்கு. அவ்வளோ பேரும் அழிஞ்சிட்டானுங்க. பின்பு ராஜாவை தரியு தேசமெங்கும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாசைக்காரருக்கும் எழுதினது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது. என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யத்தின் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும் அப்படின்னு சொல்லி தேவனுடைய தானியேலின் தேவனுக்கு அங்கே புகழ் நடக்குது. அவர் தான் தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் இல்லாமல் வேறு தேவன் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ராஜாவே என்ன சொல்கிறாரு, அவருக்கு முன்னால் நீங்கள் தேவனுக்கு முன்னால் நீங்கள் பயப்படணும், நடுங்கணும் அப்படின்னு சொல்லி ஜீவனுள்ள தேவன் அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார்னு சொல்லி ராஜ்யம் அழியாது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரிந்த நிலை நிற்கும் சொல்லி தானியேலையே சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று எழுதினார். தரியுவின் ராஜ்யபாரம் காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசனுடைய ராஜ்யபாரத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. தானியேலின் காரியம் ஜெயமாக இருக்கும். நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் உங்கள் காரியம் எல்லாவற்றையும் ஜெயம்தான். ஜெபத்துக்கு தடை வரும். அந்த பர்திமேயு குருடன் வந்து கூப்பிடுவார்.
தாவீதின் குமாரனே அப்படின்னு கூப்பிடுவார். அப்போ எல்லாரும் அதட்டுவாங்க, எல்லாரும் அதட்டுவாங்க, அமைதியார் அமைதியார் அமைதியாருன்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் காதுல போய் கேட்டுச்சு. உடனே திருப்பி அவன் இவங்க அதட்டுன உடனே திருப்பி வேகமாக கூப்பிடணும், தானியேலின் தேவனே எனக்கு இறங்குன்னு. உடனே இயேசு நின்னார். நின்று பார்த்தார், திடன்கொள் அப்படின்னார். அந்த சீசர்களை போய் அனுப்பி அவனை கூட்டிகிட்டு வான்னு சொல்லி அவங்க என்ன வேணும் உனக்குன்னு பார்வையடையணும் பார்வையடையணும்னு வச்சாங்க. அப்போ இன்னும் அவங்க அதிக அதிகமாக கூப்பிடும்போது விடுதலை பெற்றான். அதேமாதிரி தானியேலுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துச்சு, எவ்வளவோ போராட்டங்கள் வந்துச்சு, மனுஷங்களாக நெருக்கப்பட்டான், சிங்க கெபிலையும் போய் விழப்பத்தான் விழுந்தான், தூக்கி போட்டாங்க. அவன் எதுக்குமே அடிபணியலை. அவன் வந்து ராஜாவை தவிர வேறு யாரையுமே வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சு இந்த 30 நாள் அளவு இந்த ராஜாவுக்கு மட்டும்தான் வணங்கணும் எப்படிங்கும்போது சிலவங்க ஐயோ நம்ம சிங்கம் நம்மளை கடிச்சு கொதறிடும், நம்ம அந்த இடத்துல போகக்கூடாதப்பா, வேண்டாம்ப்பா ராஜான்னு சொல்லி மனுஷங்களை அப்படியே காலை பிடிச்சிக்கிடுவாங்க. மனுஷனுக்கு தகுந்தாக பழக ஆரம்பிச்சிடுவாங்க, மனுஷனுக்கு தகுந்தாக பேசிடுவாங்க, மனுஷங்களை உயர்த்துவாங்க, மனுஷனுக்கு புகழ் மாலை போடுவாங்க. உங்களை தவிர வேறு யாருமே கிடையாது அப்படின்றாங்க. ஆனால் அந்த ஜெபிக்கிற மனிதன் தானியேலோ அப்படி எதுவுமே நினைக்கலை. எந்த மனிதனுக்கு முன்னால் ராஜா நாங்கள் என் ஃப்ரெண்டு தான், ராஜாவுக்கு நீ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ராஜாட்ட போய் ரகசியம் பேசவும் இல்லை. என்ன பண்ணாலும் பண்ணிக்கோவியா, ஒன்றும் உன்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த முத்திரை போடுறது இந்த சிங்க கபியில் கொண்டு போனையே ராஜா வச்சார். வச்சுட்டு ராஜா நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் மனிதனுக்கு அந்த துயர சத்தமாய் காலையிலேயே வந்து நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறாரான்னு வேகமாக வந்து கேட்குறான் பாருங்க ராஜா. அப்படி எவ்வளோ ஒரு இது ஆண்டவர் எவ்வளோ ஒரு கருணை, எவ்வளோ ஒரு இரக்கம் அந்த மனிதன் மேலே வச்சுருக்காரு பாருங்க. தானியேல் மேலே ஒரு இரக்கம் அந்த ராஜாவுக்கு இருந்துச்சு. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக நீங்களும் நானும் என்றைக்கு நாளும் ஜெபிக்கிற பிள்ளைங்களாக இருந்தால் நம்ம வந்து அடுத்தவங்க பாதைக்கு போக மாட்டோம், அடுத்தவங்களுடைய காரியத்தை தலையிட மாட்டோம். நீங்கள் அதே மாதிரி இருங்க. ஏசப்பா உங்களை உயர்த்தணும்னா ஜெபத்தில் உறுதியாக இருங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் எத்தனை போராட்டம் வந்தாலும் ஜெபத்தில் நில்லுங்க. இந்த லெந்து காலத்தில் வந்து ஜெபம் முக்கியம். நீங்கள் இந்த லெந்து காலத்துலேயே இந்த சாப்பாட்டு மேலே பிரியம் வச்சு அந்த சாப்பாட்டுக்கு மேலே வச்சுருந்தாங்க. நம்ம எப்பவும் சாப்பிட்ற சாப்பாடு தான். வசனம் சொல்லியிருக்கு, சுகபோகமாக இருக்கிறவன் உயிரோடு செத்தவன், நீ போஜன பிரியனாக இருந்தால் உன் கழுத்தில் கத்தி வை அப்படின்லாம் வசனம் இருக்குது. போஜன பிரியனாக இருக்காமல் இந்த உபவாச நேரத்தில் நீங்கள் உபவாசம் போடுங்க. ஒரு நேரம் சாப்பாடாவது கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்துருங்க. ஆண்டவர் சமுத்திரம் போராடி ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் என்னென்ன காரியம் உங்களுக்கு ஜெயமாக வேணுமோ அந்த காரியத்தை சொல்லி ஆண்டவர் சமுத்திரம் ஜெபம் பண்ணுங்க. அதில் ஆண்டவருடைய இரக்கம் கிடைக்கும், ஆண்டவருடைய இரக்கம் கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் மத்தியிலையும் கர்த்தர் விடுதலை பண்ணுகிற தேவன், தானியேலின் தேவன் நம் தேவன். கர்த்தர் நமக்கு முன்பாக இருக்கிறார். நம்மளை கர்த்தர் கரம் பிடிச்சு நடத்துகிறார். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தையும் கர்த்தர் தந்து நம்மளை எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, ஆண்டவரே, தானியேலை குறித்து நாங்கள் வேதத்தில் பார்க்கும்போது ஆண்டவரே, ஆண்டவரே, தானியேல் உமக்கு முன்பாக உண்மை உள்ள ஒரு மகனாய் காணப்பட்டாரப்பா. ஒரு ஜெப வீரனாக இருந்தாரப்பா. எத்தனையோ மனிதர்கள் பொறாமை உள்ள மனிதருக்கு மத்தியிலே, நெருக்கடிக்கு மத்தியிலேயும் பொறுமையோடு போய்கிட்டு இருந்தார் தகப்பனே. ஆண்டவர் அவரை எப்படியாவது அழிச்சிடணும், கொன்றணும் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தாங்க. அவங்க திட்டமெல்லாம் ஃபெயிலியராக போச்சுப்பா. ஆனாலும் தேவனாய் கர்த்தர் தானியேலோடு கூட இருந்து ஆண்டவரே ஒரு பெரிய ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை நீர் கொடுத்தீரப்பா. அதே போல் இந்த நாளிலேயும் தகப்பனே, ஜெபிக்கிற பிள்ளைகளை தேவனுக்கு முன்பாக உண்மை உள்ள பிள்ளைகளாக, உத்தமம் உள்ள பிள்ளைகளாக, கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளைகளாக, ஆண்டவரை எப்போதும் தெய்வ சமூகத்தில் ஜெபிக்கிற பிள்ளைகளாக நீ ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஜெபித்தால் தான்ப்பா ஆசீர்வாதம். என் தேவ சமூகத்தில் தேடினா தான்ப்பா ஆசீர்வாதம். அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் எல்லா பிள்ளைகளுக்கும் நீர் கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. தானியேலோ என்றால் தானியேலின் காரியம் எல்லாவற்றையும் ஜெயமாக இருந்ததுன்னு வேதத்தில் பார்க்குறேன் ஐயா. அவங்களுக்கு முன்பாக இருந்த எல்லா சத்துருக்களும் அழிக்கப்பட்டாங்க தகப்பனே. கர்த்தர் தானியேலின் தலையை உயர்த்தினீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் எங்களுக்கும் எங்களுடைய வார்த்தையை கேட்குற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கொடுப்பீராக. விடாமல் ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தருடைய பலத்த கரம் உயர்த்தட்டும் அப்பா. எத்தனை போராட்டத்துக்கு மத்தியிலும் போராடி ஜெபித்து கொண்டு இருந்தாலும் கர்த்தாவே, அந்த ஜெபத்தில் நம்முடைய பிள்ளைகள் ஜெயத்தை எடுக்கட்டும்பா. எந்த ஒரு தகப்பனை போராட்டங்களை பார்த்து பிள்ளைகள் சோர்ந்து போயிடாதபடி என் தேவனுக்காக இன்னும் எழும்பணுப்பா, இன்னும் எழும்பணுப்பா, இன்னும் பிள்ளைகள் எழும்பட்டுங்க. அப்படிப்பட்ட பாக்கியத்தை சிலாக்கியத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, கிருபை சொல்லிட்டு இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.